திருப்பி எல்லாத்துக்கும் இந்த மீடியா சமுதாயத்துக்கு வணக்கம். நாம் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வழக்கு பரபரப்பாகும்போது என்ன சூழ்நிலையில் இருந்துச்சோ அதை விட நல்ல பரபரப்பில் இன்றைக்கி இருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த வழக்கு வெளியே வருவதற்காக முதல் முதல்ல ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அது நம்மளோட கிளைண்ட்டு தான். உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இது சம்மந்தமாக எஸ்பி ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில் எல்லாம் 2019 காலகட்டங்களில் இந்த வழக்கை பதிவு செய்வதற்காக நாம் இந்த இடத்துல வந்தோம். உங்களுக்கு அன்னைக்கே தெரியும். இப்போ நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மிஸ்டர் குரு, இவர் பரமகுரு, பொள்ளாச்சி சார்ந்தவர், இவர் தாமு, இவங்கெல்லாம் தான் நவாஸ், இவங்க எல்லாம் தான் வந்து இந்த வழக்கை முதல் முதல்ல காவல்துறைக்கு கொண்டு போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஒன் ஆஃப் the witness. இப்போ நம்ம சொல்லலாம், ஏன்னா கேஸ் முடிஞ்சிருச்சு. இவர் ஒன் ஆஃப் the witness இந்த சாட்சி கேஸில். உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த வழக்கு நாம் ஏன் வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும்னு நாம் நினச்சோன்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த மாதிரியான கொடுமைகள் வேற எந்த பெண்களுக்கும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த வழக்கை முதல் முதல்ல அந்த பெண்ணை வச்சு நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து இதோடைய பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லாமல் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் இந்த வழக்கை முதல் முதல்ல அந்த பெண்ணை வச்சு கொடுக்குறோம். இந்த சூழ்நிலையில் நாம் ஒரு சிலருக்கு நன்றி தெரிவிச்சுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கும். யாருக்கெல்லாம் சொல்லணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா, சிபிசிஐடி ஆகட்டும், காவல்துறையிலிருந்து இந்த வழக்கு சிபிசிஐடி கைமாறினதுக்கப்புறம் அதை விசாரித்த சிபிசிஐடி ஆகட்டும், அதை தொடர்ந்து இந்த வழக்கை திறம்பட நடத்திய சிபிஐக்கும், இந்த வழக்கை குறித்து இந்த வழக்கை வந்து கோர்ட்டில் வந்து திறம்பட வாதாடிய சிபிஐனுடைய வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாகவும் பாதிக்கப்பட்ட பெண்கள் சார்பாகவும் இன்னும் இந்த தவறுகளை எல்லாம் நடக்காமல் தடுக்கிறதுக்காக இந்த அமைப்பு சிபிஐங்கிற ஒரு அமைப்புக்கும், இதை சரியாக விசாரித்த சிபிஐக்கும், அதை கோர்ட்டில் கரெக்டாக எவிடன்ஸ் எடுத்து வச்சு ஆர்கியூ பண்ணி எவிடன்ஸை வந்து விட்னஸஸை டியூட் பண்ணி விட்னஸஸ் கொடுக்க வச்ச சிபிஐயோடைய பிபி சுரேந்திர மோகன் சாருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், 2019 பிப்ரவரி மாதம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நாங்கள். 24/2/2019 இந்த வழக்குக்கு நாங்கள் ஒரு 4 பேரை குறிப்பிட்டு இந்த வழக்கில் புகார் கொடுக்குறோம். அதில் 3 பேர் அடுத்த நாள் இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஒருத்தர் மட்டும் வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறாரு. அட்மிட் ஆகிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. இந்த வழக்கு பரபரப்பு காரணமாக இருக்கக்கூடிய A2 Thirunavukkarasu hospital admit ஆகிட்டு இந்த வழக்கில் அரசியல் பின்புலம் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாய்ஸ் நோட் போட்டது தான் இந்த வழக்கினுடைய பரபரப்பினுடைய முதல் படி. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த வழக்கு அவர் சொல்ல வந்த காரணம் என்னன்னா, பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த போலீஸை புகார் கொடுத்து போலீஸில் நிர்பந்தித்து இந்த வழக்கை பதிவு செய்து எங்களை எல்லாம் கைது பண்ண சொல்லி நிர்பந்திக்கிறாங்க அப்படிங்கிற தோணியில தான் அவர் வந்து திருநாவுக்கரசு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வீடியோ ஆடியோ போடுறார்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், 24/2/2019 இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த நாங்கள் முதல் முதல் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக தான் பேசுகிறோம். முதல் முதல் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, பேர் குறிப்பிட்டு 4 பேர் பேர் குறிப்பிட்டு மட்டும்தான் நம்ம கம்ப்ளைண்ட் தரோம். ஏன்னா எங்கள் சகோதரி வந்து இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சகோதரி வந்து இவர்களுடைய அந்த சதி வலையிலிருந்து மீண்டவங்க. இந்த சதி வலையிலிருந்து மீண்டு வெளி உலகத்துக்கு இவங்களை பற்றி அடையாளம் குற்றவாளிகளை அடையாளம் காமிக்க வேணுங்கிறதுக்காக முதல்ல கொஞ்சம் தயங்குனாங்க கூட பிற்காலத்தில் அவங்களுடைய குடும்பத்தையும் சூழ்நிலையெல்லாம் மீறி அவங்களுடைய இந்த சமுதாய கட்டமைப்பை மீறி முதல் முதல் புகார் கொடுக்கறதுக்கு அந்த சகோதரியை அவர்களுடைய சகோதரியினுடைய நண்பர் மிஸ்டர் இல்லை நண்பர்கள், அந்த சகோதரியோட நண்பரோடைய நண்பர் தான் இவங்கெல்லாம் பொள்ளாச்சியில் இருந்தவங்க. இவங்க எல்லாம் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறையா பேர் இருக்காங்க. இப்போ வந்து விட்னஸாக ஒருத்தர் இருக்காரு. இந்த வழக்கை பதிவு செய்வதற்காக முதல் முதல்ல எடுத்து போராடக்கூடிய சகோதரனுடைய நண்பர்கள் தான் இவங்கெல்லாம். இவங்க வந்து இந்த புகார் கொடுக்க வைக்கிறதுக்காக நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்குறோம். புகார் கொடுத்தா உங்களோட ஐடென்டிட்டி வெளியே போகாது, இந்த புகார்னால உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம கொடுக்குறோம். அதை இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. கடந்த 13/3/2019 அன்றைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இந்த பிரச்சனை பெருசாகும் போதே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றிடுறாங்க. சிபிஐக்கு மாற்றினதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் கிருபாகரன் ஜஸ்டிஸ் கிட்ட போகுது இந்த வழக்கு. ஒரு சுமோ ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போகும்போது புகார் கொடுத்த எங்களது தரப்பினுடைய சகோதரிக்கு வந்து ஒரு 25 லட்சம் காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணுறாங்க. காம்பன்சேஷன் அவாய்ட் பண்ணிட்டு இந்த கோர்ட் இந்த சிபிஐக்கு மாற்றக்கூடிய அந்த ஜியோவையும் அதில் அப்ரிஷியேட் பண்ணிட்டு அந்த 16/3/2019 174 of 2019 ஒரு ஜியோ போட்டு இந்த வழக்கை சிபிசிஐடி கிட்ட இருந்து சிபிஐ கொடுக்குறாங்க. சிபிஐ கொடுக்கும் போதே கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் குண்டாஸில் இருக்காங்க. இதில் என்ன ஆரம்பத்தில் ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா, போன ஃபர்ஸ்ட் டைமே மொத்தம் பாலியல் வழக்கு ஒன்று, பாலியல் வழக்கை தொடர்ந்து ஒரு அடிதடி வழக்கு. அந்த அடிதடி வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்தது தான் இத்தனை பிரச்சனைக்கும் மீடியா அவுட்ரேஜுக்கு காரணம். அன்னைக்கு ஏதோ இந்த பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் ஜாமீனில் வெளியே வந்துட்டு தான் ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஆக்சுவலாக ஜாமீனில் வந்த வழக்கு வந்து இந்த வன்கொடுமையில் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிரதரையும் இவங்களையும் அந்த அக்யூஸ்டுக்கு அடித்த கேஸ். இவங்கெல்லாம் போய் இந்த பரமகுருவாகட்டும் தாமு ஆகட்டும் இல்லை இவங்க கூட இருக்க நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த சகோதரியினுடைய சகோதரர்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்கள் எப்படி எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லி செகண்ட் எஃப்ஐஆர் ஒன்று ஆகுது அவங்கள அடித்ததில். அந்த அடித்த கேஸில் அடிதடி வழக்கில் தான் அந்த நபர்கள் வந்து அடையாளம் காணப்பட்டு அவங்க வந்து பெயிலில் வர்றாங்க. அந்த பெயிலில் வரும்போது என்னாச்சுன்னா, அன்னைக்கு இருந்தக்கூடிய சூழ்நிலையில பாலியல் வழக்கில் அவங்க பெயிலில் வந்துட்டதா பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அப்புறம் தான் அது பெருசாகுது. ஒரு விதத்தில் அது நல்லதும் கூட. ஏன்னா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு 8 புகார் சேர்ந்து விசாரிக்கப்பட்டிருக்கு. சிபிசிஐடிக்கு போனதுக்கப்புறம் சரி, சிபிஐக்கு போனதுக்கப்புறம் சரி, பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுப்பதற்கு முன் வரணும்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் புகார் கொடுக்க அந்த முன் வந்த ஒரு 8 பெண்களுடைய மறுபடியும் 8 எஃப்ஐஆர் ஆகுது. எல்லாத்தையும் புட்டு டுகெதர் விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு சிபிஐயோடைய பிபி கரெக்டாக சொன்னார். ஆக்சுவலி 8 கேஸையும் விசாரித்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மை, ஒவ்வொரு வழக்கில் ஒவ்வொருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஒவ்வொரு வழக்கில் ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அப்படி விசாரித்து இன்னைக்கு வந்து அவர்களுக்கு வந்து உங்களுடைய பேராதரவினோடையும் சரி, இந்த நீதி நிலைநாட்டப்பட்டதோட சரி, சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் நாம் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, இதில் யாருமே கிரெடிட் எடுக்கிறதுக்கு முன் வரக்கூடாது. நாம் இந்த வழக்கை கொண்டு வந்த சகோதரிக்கு தான் நம்ம இந்த கிரெடிட் கொடுக்கணும். இது இந்த அரசியல் கட்சி செய்ததா, அந்த அரசியல் கட்சி செய்ததா, யார் ஆட்சியில் இது செய்யப்பட்டது, யார் ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, முதல் முதல்ல புகார் கொடுக்க வந்த சகோதரிக்கு தான். இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, இதுவரை போராடிய எந்த அரசியல்வாதிகளும் முதல் முதலில் புகார் கொடுத்த சகோதரியை இன்றைய சூழ்நிலை வரை யாருமே அவங்கள வந்து பார்த்து ஒரு ஆறுதலே சொல்ல கிடையாது. நம்ம எல்லா பிரச்சனையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வழக்கை இவ்வளவு பரபரப்பான ஒரு வழக்கை தைரியமா ஒரு பொண்ணு வந்து வெளியே கொண்டு வந்துச்சுன்னா, அதை வைத்து அரசியல் ஆதாயம் அடைந்த நபர்கள் கூட இதுவரைக்கும் தனிப்பட்ட முறையில் ரகசியமா போய் அந்த பெண்ணை சந்திச்சு ஒரு ஆறுதல் சொன்னாங்களான்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்ணுடைய சகோதரா சொல்லிக்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் யாருமே அது பண்ணலை. இன்னைக்கு அந்த பெண் வந்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகி குடும்பத்தோட செட்டில் ஆயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அவங்களுக்கு ஆறுதல் தேவையில்லை. ஏன்னா அவங்க சட்டப்படி போராடி இந்த வழக்குல வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ இப்படி ஒரு தனிப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண் போராடி வெற்றி பெற்ற ஒரு வழக்கை தாங்கள் தான் இதை செய்தோன்னு சொல்லி யாரும் கிரெடிட் எடுக்கக்கூடாதுன்னு பாதிக்கப்பட்ட சகோதரியின் குடும்பத்தின் சார்பாக நான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா முழுமையா இந்த வெற்றி முழுமையா ஒருத்தருக்கு தான் சேரும். அது முதல் முதல்ல புகார் கொடுத்த பெண்ணுக்கு தான் இந்த வெற்றி சேரும். அவங்களுடைய தைரியமான மனநிலை அன்னைக்கு வந்து நம்ம கவுன்சிலிங் கொடுத்து, அன்னைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் 2019 தமிழ்நாடு முழுவதும் பற்றி எறிந்த ஒரு வழக்காக தான் இது இருந்தது.